வணக்கம் அன்பர்களே. தாலி கயிறு மாற்ற நல்ல மாதம், நாள், கிழமை, நேரம் பற்றி பார்ப்போம். எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருமாங்கல்யத்தை சிலர் மஞ்சள் கயிறில் அணிகின்றனர், சிலர் தங்கத்தில் அணிகின்றனர். அந்த தாலி கயிற்றை வருடத்திற்கு இரண்டு முறை மாற்றுவது வழக்கம். முக்கியமாக ஆடி பெருக்கு நாளில் மாற்றுவார்கள். அதனை விட்டால் எப்போது மாற்றலாம், எப்படி மாற்ற வேண்டும் என்பது பலருக்கும் இருக்கும் சந்தேகம். தாலி கயிறு மாற்றுவதற்கு நாள், கிழமை போன்றவை பார்க்க வேண்டுமா எனவும் பலரும் கேட்பார்கள். மற்ற மாநிலங்களைக் காட்டிலும் தமிழகத்தில் தாலி கயிறுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சிலர் தங்கத்திலும் சிலர் மஞ்சள் கயிறாகவும் அணிந்துள்ளனர். அப்படி தங்கத்தில் அணிந்தாலும் கூட கொஞ்சம் மஞ்சள் கயிறு சேர்த்துதான் அந்த சரடை கழுத்தில் கட்டியிருப்பார்கள். அப்படி கட்டியிருக்கும் அந்த மஞ்சள் கயிற்றை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்றுவார்கள். அல்லது கயிறு மங்கிவிட்டாலும் மாற்றி புது கயிற்றை அணிவார்கள். அப்படி தாலி கயிற்றை மாற்ற நாள், கிழமை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். தாலி கயிறு மாற்றுவதற்கு சந்திர தரிசனம், சுபமுகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் என்று எல்லாமே கூடி வரக்கூடிய அம்சமான நாளாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக கயிறு மங்கும் தன்மை வந்தால் மட்டுமே அதை மாற்ற வேண்டும். தாலி கயிற்றை புதிதாக மாற்ற திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமைகளில் மாற்றுவது நல்ல நாளாக இருக்கும் என ஜோதிடர்கள் கூறுகின்றனர். உங்களுடைய தாலிக்கயிறு அல்லது தாலி சரடை மாற்றும் பொழுது கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்ற வேண்டும். அதுபோல் தாலிக்கயிறு மாற்றும் பொழுது உங்கள் கணவர் அல்லது சுமங்கலியாக இருக்கும் மாமியார், இப்படி வீட்டில் உள்ள யாராவது உங்களுடன் இருக்க வேண்டும். அதுபோல ஒருமுறை தாலிக்கயிறு மாற்ற உட்காரும் பொழுது முடியும் வரை எழுந்திருக்கக் கூடாது. தேவையான பொருள்களை எல்லாம் எடுத்து உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். நடுவில் எழுந்திருக்கக் கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. திருமாங்கல்யத்தை மாற்றும்போது செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். திருமாங்கல்யத்தை மாற்றும்போது மற்றவர் யாரும் பார்க்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. மற்றவர்கள் துணை இல்லாமல் அவரவர்களுக்கு அவரவர்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். பெற்ற தாய் கூட பார்க்கக்கூடாது என்பதுதான் உண்மை. பழக்கம் இல்லாதவர்கள் அம்மாவின் துணை கொண்டு மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் விரைவில் பழகிக் கொண்டு தனியாகவே மாற்றிக்கொள்வது சிறப்பானது.
பொதுவாக தாலிக்கயிற்றை வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே மாற்றிக்கொள்ள வேண்டும். கயிறு மங்கும் தன்மை வந்தால் மட்டுமே அதை மாற்ற வேண்டும். தாலிக்கயிற்றை புதிதாக மாற்ற திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் மாற்ற வேண்டும். சிலர் வெள்ளிக்கிழமைகளில் மாற்றலாம் என்று சொல்கின்றனர். அப்படி செய்யக்கூடாது. தாலி கயிறு மாற்றும் போது திசையும் முக்கியம். கிழக்கு நோக்கி அமர்ந்துதான் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். மாலை, இரவு நேரத்திலோ ராகு காலம் யமகண்டத்திலோ மாற்றக்கூடாது. ஊக்கு, சாவி, தாயத்து ஆகியவற்றை மாங்கல்யத்துடன் அணியக்கூடாது. தாலி கயிற்றை மாற்றிய பிறகு சுமங்கலி பெண்களுக்கு மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு மற்றும் ஐந்து கண்ணாடி வளையல்கள் வாங்கிக் கொடுப்பது நல்லது. முக்கியமான விஷயம், கர்ப்பிணிகள் மாற்றக்கூடாது. கர்ப்பிணிகள் பிரசவத்திற்குப் பிறகே மாற்ற வேண்டும். மற்றபடி யார் வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்றும் நடைமுறை எளிதுதான். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு திருமாங்கல்யத்தை மாற்ற வேண்டும். அதன் பிறகு மஞ்சள், குங்குமம், பூ அனைத்தும் வைத்துவிட்டு தாலிக்கும் மஞ்சள் குங்குமப் பொட்டு வைத்துவிட்டு நேராக உங்கள் பூஜை அறைக்கு சென்று சாமியை வணங்கிவிட்டு அதன் பிறகு உங்கள் காலை உணவை சாப்பிடலாம். பொட்டை வைத்துக் கொள்ளும்போது காயத்ரி மந்திரம் கூறுவது இன்னும் சிறப்பு. அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று மாற்றினால் இன்னும் சிறப்பு. நீங்கள் அணிந்திருந்த பழைய கயிற்றை செடி கொடிகள் இருந்தால் அதில் கட்டிவிடலாம். இல்லையென்றால் அருகில் இருக்கும் கோவிலில் உள்ள மரங்களில் கட்டிவிடலாம். வெளியில் குப்பையில் தூக்கிப் போட வேண்டாம். முந்தைய காலத்தில் பெண்கள் மஞ்சள் கயிற்றில் தாலி அணிவார்கள். பெண்கள் தினமும் அந்த தாலி கயிற்றுக்கு மஞ்சள் தேய்த்து குளிப்பார்கள். சிலர் அந்த முறையை இன்னும் செய்கின்றனர். திருமணமான சில மாதங்களில் கர்ப்பம் தரித்தவுடன் மஞ்சள் பூசிய தாலிக்கயிறு தாய்க்கும் சேய்க்கும் பாதுகாக்கும் கிருமி நாசினியாக இருந்தது. தாலிக்கயிற்றில் இருக்கும் மஞ்சள் பெண்களின் மார்பகத்தில் எந்தவொரு நோயையும் அண்டவிடாமல் பாதுகாத்தது. அனைவரும் பொதுவாக தாலிக்கயிற்றை மாற்றும் நாள் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்றுதான் மாற்றுவார்கள். ஆடிப்பெருக்கு அன்று எந்தவிதமான நாள், நட்சத்திரம், கிழமைகளையும் பார்க்காமல் தாலிக்கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். புதியதாக திருமணம் ஆனவர்கள் ஆடி பதினெட்டு அன்று தாலியை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. அதை விட்டால் காரடையான் நோன்பு அன்று மாற்றிக்கொள்ளலாம். அதற்கும் நாள், கிழமை, நேரம் பார்க்க வேண்டியதில்லை.